அன்பின் அழைப்பு. அன்புடையீர் வணக்கம். என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் அன்பு தலைவர், அருமை அண்ணன், முத்தமிழறிஞர், தமிழினத் தலைவர் கலைஞர் அவர்கள் குறித்து நான் எழுதிய கலைஞர் என்னும் தாய் என்ற நூலினை திராவிட மாடல் நாயகர், இந்தியாவின் தலைசிறந்த முதலமைச்சர், இரண்டாம் கலைஞராய் இன்றும் உயர்ந்து நிற்கும் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் தலைமையேற்று வெளியிடவும், நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் நூலை பெற்றுக்கொள்ளவும் இசைந்துள்ளார்கள். வரவேற்புரை மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நெஞ்சுக்கு நெருக்கமான இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். என்றும் உங்கள் எ.வ.வேலு.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.